வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளீட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோனா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா புடி முறுக்கு தான் செய்ய போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா இன்றைக்கி செய்கிறாங்க புடி முறுக்கு. அது எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஆரம்பிக்குது. இனி ஒரு 2-3 வாரம் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போவே எல்லாம் முறுக்கு சுட ஆரம்பிச்சிருவாங்க, ஸ்வீட்டு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் முன்னாடி துணியெலாம் எடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். துணிக்கடை எல்லா ஸ்வீட் கடை எல்லாத்துலேயுமே. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவில் வேலை செய்கிறேன். ஜொமேட்டோவில் வந்து வேலை செய்யும்போது தீபாவளிக்கு ஃபுல்லாக ஆர்டர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு லீவே கிடைக்காது தீபாவளிக்கெலாம். அதனால் தீபாவளிக்கு இன்னும் 3 வாரம் தான் இருக்குது. வீடியோ போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது, ஏன்னா வேலை பிஸியாக இருக்க போகுது. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் நாங்கள் முறுக்கு சுட்டோம், அதுக்கப்புறம் குலாப் ஜாமுன்லாம் செஞ்சோம். அந்த வீடியோ எடுத்து நாங்கள் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வந்து நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஏன்னா கொஞ்சம் சின்ன வீடியோவாக இருக்கனால அப்படி விட்டாச்சு. சரி, இந்த வருஷம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் முறுக்கு சுட ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி போட்டால் மக்கள் வந்து பார்த்து அதே மாதிரி பண்ணுவாங்க. அப்படி தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி முறுக்கு வந்து சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்புறம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் சுட ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ சூப்பராக எங்கள் அம்மா தான் சுட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசுலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா நாங்களாம் வந்து ஸ்கூலுக்கு போயிடுவோம். எங்கள் அம்மா வந்து தீபாவளிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி சுட்டு பெரிய ட்ரம்மில் வந்து 2-3 ட்ரம்மில் போட்டு வச்சுருவாங்க. நாங்கள் வந்து ஸ்கூல் விட்டு வந்து அடிக்கடி சாப்பிட்டே இருப்போம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா நான் 3 மாதம் 4 மாதம் வச்சு சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். போய் அது இதுன்னு எந்த எண்ணெயில் சுடுறான்னு தெரியாது. கண்ட எண்ணெயில சுடுவாங்க. பார்த்தீங்கன்னா கடையில் எந்த எண்ணெயில் சுட்டு செய்கிறாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்டிலே செஞ்சு இந்த மாதிரி வச்சுட்டா காசு மிச்சம். ஒரு 500 1000 செஞ்சு மூடி வச்சிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு எப்போ வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு கடையில் சாப்பிட்றதோட வீட்டில் இந்த மாதிரி ஒரு 3-4 மாதம் வரும். 3-4 மாதம் வரும். அழகாக வீட்டில் வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க சொல்லிவிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா முறுக்கு வந்து எப்படி சுடுறது, அதுக்கு முறுக்குக்கு தேவையான என்ன பொருட்கள் வேணும் எல்லாமே எங்கள் ஒய்ஃபு சொல்லுவாங்க. அது எங்கள் அம்மா செய்வாங்க, பாருங்கள். ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறனால நான் பேச முடியாது. பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்துட்டு நாங்கள் அரிசியை வந்துட்டு நான் மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அரிசி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசிக்குள்ளே நம்ம பொட்டுக்கடலை, நான் 1 கிலோ பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அந்த பொட்டுக்கடலையை இந்த மாதிரி நைஸாக நான் அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கேன். இது இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பட்டர் வந்துட்டு நாங்கள் 150 போட்டுக்கலாம். 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் 150 கிராம் நம்ம போட்டுக்கலாம்.
பத்தலைன்னா வேணும் நம்ம மறுபடியும் போய் சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் வருமா?
இப்போ நாம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க.
ஆட்டும் போதே போட்டு ஆட்டணும்.
இது நம்ம மாவு ஆட்டும் போது, அரிசி ஆட்டும் போதே கல்லில் பெருங்காயத்தை போட்டு ஆட்டணும். நம்ம கட்டி பெருங்காயம் போடுறவங்க அப்படி போட்டுக்கலாம், தூள் பெருங்காயம் போடுறவங்க இப்படி போட்டு சேர்த்துக்கலாம்.
சரி,
ஓமம் சேர்த்துக்கலாம். பாருங்க, முறுக்கு புழிஞ்சி போட்டுட்ருக்குறோம் பாருங்க. இங்கே பாருங்க, எண்ணெய் நல்லா கொதி வருதா பாருங்க. ஸோ இது வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
கொதி அடங்கணும். இன்னும் இந்த கொதி அடங்கணும் எடுக்கணும்னு சொல்லு.
இந்த எண்ணெயில் வந்துட்டு இந்த கொதி அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, ஒவ்வொன்றுத்துல குறைஞ்சிட்டே வருது பாருங்க.
முட்டை கறி
இன்னும் அப்படியே நம்ம அதை இன்னும் அப்படியே விட்டுட்டோம்னாக்கா கருகி போயிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துருங்க. வெள்ளையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
வெள்ளையாக தான் இருக்கணும் முறுக்கு.
முறுக்கு வந்துட்டு வெள்ளையாக தான் இருக்கணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும்.
அதை எடுத்து பேசுறீங்க, பேசுகிறேன், அந்த பேசுகிறேன்.
சொல்லு மம்மி. சொல்லு.
முறுக்கு இந்த மாதிரி சுட்டு போட்டுக்கோங்க, சுற்றிக்கோங்க.
சுத்துவா.
புழிஞ்சு எடுத்து இதே மாதிரி நீங்கள் புழிஞ்சி எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டுருங்க.
மறுபடியும் சொல்லு.
பாருங்கள், போட்ட உடனே எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். அதே மாதிரி எல்லா முறுக்கையும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நல்லா வரணும், வேண்டாம்.
இப்போ நம்ம முறுக்கு சுட்டு எடுத்தாச்சு. இவ்வளோதாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தீபாவளிக்கு என்னென்ன பலகாரம் சுட்டிங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு காட்டுங்க. சாரி, கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து குலாப் ஜாமுன் செய்யும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். டாடா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா வீடியோ எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருந்ததா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அழகாக சுட்டு தீபாவளி, இந்த வருஷம் தீபாவளிக்கு சூப்பரான ஒரு முறுக்கு செஞ்சு சாப்பிடுங்க சொல்லிட்டு, எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்தது நம்ம குலாப்ஜாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி ஸ்பெஷலாக இருக்கும், பாருங்கள். ஓகே, பாய்.